இப்போ நம்ம வந்திருக்க இடம் வந்து ராமர் பாதம் இங்கே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதான் சரி ஓகே இதை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம் நாங்கள். நான் பாருங்கள், இந்த இடம் சூப்பராக தான் இருக்குது. அது மேலே எப்படி கோயில் மாதிரி இருக்கானான்னு தெரியல. அவர் நடந்து போன பாதம் ஏதோ இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. பார்க்கலாம் உள்ளே போய் எப்படி இருக்குன்ட்டு. பரவாயில்ல, இந்த இடத்துல ஒரு அரச மரம் இருக்குது கீழே அந்த கோயிலுக்கு மேலே. சூப்பராக இருக்குது. யார் யாரெல்லாம் கடவுள் பக்தி அதிகமாக இருக்கோ, ராமரை கும்பிடணுன்ட்டு யூபி போகிறீங்களோ அவங்கெல்லாம் இதை பார்த்துக்குங்க. அப்பா அடி ஏய் சூப்பராக இருக்குப்பா பிளேஸு. பாருங்க, சூப்பராக இருக்குது இது. பாருங்க, இந்த சைடில் சூப்பராக இருக்குது. அதோ கோயில் தெரிது பாருங்க, ராமேஸ்வரம் கோயில், அதை தெரிது பாருங்க. டவர் ஒன்று கட்டி வச்சுருக்காங்க, எதுக்காக தெரியல, சிக்னலுக்கானான்னு தெரியல. இந்த சைடில் ஃபுல்லாக அந்த முள் சார்ந்த அந்த மரம் தான் இருக்குது. பின்னாடி வந்து ஏதோ ஒரு தோட்டம் மாதிரி ஒரு ஒன்று இருக்குது. ஃபுல்லாக தென்னை மர தோட்டம், ஒரு சில வீடுங்கள்லாம் இருக்குது. இதில் எங்கே இருக்குது தெரியலையே. ராமர் போட்ட பாலம் சூப்பராக இருக்கு. ஆனால் இந்த இடம் அதே மாதிரி அது வந்து ரெண்டு காற்றாலை இருக்குது பாருங்க. ஜூம் பண்ணுறேன் நான் இங்கேருந்து. வர வழியிலே நிறைய காற்றாலை இங்கே இருந்தது. அதை பாருங்க, ரெண்டு காற்றாலை ரொம்ப பெருசு. ராமேஸ்வரத்தில் ஒரு லைட் ஹவுஸ் ஒன்று இருக்குது. அந்த லைட் ஹவுஸும் ஜூம் பண்ணுறேன். இங்கேருந்து எனக்கு தெரியுது, அந்த கேமராவில் தெரியுமான்னு தெரியல. ஜூம் பண்ணுறேன், ஆ தெரியுது பாருங்க. ஃபுல்லாக ஜூம் பண்ணிட்டேன். அது எதிரில் தெரியுது பாருங்க, ரெட் கலரில். அதுதான் கிட்டத்தட்ட ஒரு ஏழு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும். ஏழு இல்லைன்னா பத்து கிலோமீட்டர் கிட்டே இருக்கும். லைட்டாக தெரியுது பாருங்க, மல்லியோ என்னது மைய விட்டா. அதுதான் ராமேஸ்வரத்தோட லைட் ஹவுஸ்.
சூப்பராக இருக்குது. சுற்றி கடல், எவ்வளோ இடம் இருக்குது பாருங்க காலியாக. கடவுளுடைய படைப்பு பார்த்தீங்களா எப்படி இருக்கு? இயற்கையை எப்படி படைச்சிருக்காரு பாருங்க. இந்த இயற்கையை இதே மாதிரி அழிக்காமல் கொல்லாமல் வரும் சந்ததியினருக்கு கொடுத்துட்டு போகணும் நம்ம. சூப்பராக இருக்குது. இதோ வந்துட்டாங்க நம்மளோட மெம்பர்ஸ். நான் இங்கே பாருண்ணா, நான் திரும்பினா குகன், அவ்வளோதான். உள்ளே வந்து மண்டபத்துள்ள வந்து வீடியோ எடுக்க முடியாது, அங்கே ஃபோட்டோ போட்டிருக்குது. இந்த இடத்துல வந்து கேமரா ஃபோட்டோஸ் எதுவுமே எடுக்கக்கூடாதுன்ட்டு, அதனால் வெளியில் மட்டும் காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு. சூப்பராக இருக்குது. நாங்கள் இன்னொரு இடம் போகலான்னு பார்த்தோம், திருநெல் திருநெல்வேலி பக்கத்தில் இல்லை திருச்செந்தூர் பக்கத்தில் அந்த செம்மண் சாண்டு அது போகலான்னு பார்த்தோம், ரெட் சாண்டு. சரி ஓகே தனுஷ்கோடிக்கு அப்படியே சரி வந்துடலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அதுதான் ராமர் கோயில் வந்து பார்த்து முடிச்சாச்சு. கிளம்ப போகிறோம் இங்கேருந்து. நாங்கள் இங்கேருந்து வந்து தான் இலங்கைக்கு போகிறது எப்படின்னு சொல்லிட்டு ராமர் வந்து அடித்தளமிட்டாராம். இந்த ஸ்பாட்லேருந்து தான் இலங்கையை பார்த்தாராம். தனுஷ்கோடி போகிற வழி முன்னாடி லெஃப்டில் கோதண்டராமர் கோவில் இருக்குது. அது கடலுக்கு நடுவில் இருக்குது. அந்த தனுஷ்கோடி எப்படி இருக்குமோ அதே மாதிரி லொக்கேஷனில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. சூப்பராக இருக்குது இந்த இடம். உள்ளே போகும்போது மிச்ச வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். கோயிலுக்கு வந்தாச்சு, கோதண்டராமர் கோயில் சூப்பராக இருக்குது. தனுஷ்கோடி போகிறதுக்கு முன்னாடி லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்குது. இல்லை பாருங்களேன், பின்னாடி காட்டுறேன் நான் லொக்கேஷனை. அந்த வெள்ளையாக தெரியுது பாருங்களேன், தண்ணி ம மண் வெள்ளையாக தெரியுது பாருங்க. அந்த இடத்துல கொஞ்சம் மண்ணாக இருக்குது. அதுக்கப்புறம் மறுபடியும் கடல் ஸ்டார்ட் ஆகுது. சூப்பராக இருக்குது இந்த இடம். இங்கே என்னன்னு தெரியல, இங்கேருந்து தான் ராமர் கல் போட்டிருக்க மாதிரி அந்த பேனரில் போட்டிருக்கு. கேட்டால் தெரியும், பக்கத்தில் போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. அதை பாருங்க, சூப்பராக இருக்குது. அந்த சைடில் ஃபுல்லாக வெள்ளையாக தெரியுது பாருங்க. நடுவில் கடலுக்கு கடலை தாண்டி கொஞ்சம் தூரத்தில் வெள்ளையாக தெரியுது. இதில் என்ன போட்டிருக்குன்னா, ராம் சேது யாத்திரை பணியாளர்கள் சங்கம் மற்றும் உடனடி போட்டோ சங்கமா, அதில் வந்து ஆசீர்வாதம் செய்யும் இடம். ராமர் ராமர் விபீஷ் விபீஷ்ணர் மீது சமுத்திர நீரை எடுத்து தெளித்து ஆசீர்வாதம் செய்த போது அந்த பேனர்ல இருக்கு.
புனித நீர் எடுத்துன்னு போகிறதுக்குங்க. அது உள்ள கிணறு இருக்கு. அந்த புதி புனித நீர் வந்து எடுத்துன்னு போகிறதுக்காக இது ஃபுல்லாக மூடி வச்சிருக்காங்க இந்த இடத்துல. சூப்பராக இருக்குது இந்த இடம் கூட. ஆனால் ஒன்று இங்கே ரொம்ப கொஞ்சம் குப்பையாக இருக்குது. பிளாஸ்டிக்கை தவிர்க்கணும். பிளாஸ்டிக் இங்கே இருக்குது, நிறைய இருக்குது. ஆனால் முன்னாடியே வந்து பாஸ் மாதிரி போட்டு அந்த வெஹிக்கிளுக்கெல்லாம் பாஸ் போடுறாங்க அந்த இடத்துல. ஆனால் பிளாஸ்டிக் எதனா இருந்தால் இங்கேயே கொடுத்துட்டு போயிடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இங்கே அதை மீறி நிறைய பேர் வந்து பிளாஸ்டிக் you எடுத்துன்னு வராங்க. இங்கே நிறைய இருக்குது பிளாஸ்டிக். அதே மாதிரி இந்த இளநீர்லாம் குடிச்சிங்கன்னா அந்த மாதிரி மட்டைங்களை ஓரமாக போட்டுருங்க முடிஞ்ச அளவுக்கு. அந்த மாதிரி மட்டைங்கள்லாம் கொஞ்சம் தூரமாக போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லது. மக்கக்கூடிய பொருள் தான், கடலில் போட வேணாம். கடலில் போட்டால் மக்கறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும் தண்ணியில். குகனே இங்கே பாருடா, குகன் திரும்புடா திரும்புடா, இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு. நம்ம போக வேண்டிய இடம் வந்து இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குது, ஒரு பத்து கிலோமீட்டர் இருக்குது. நான் இங்கேருந்து ஜூம் பண்ணுறேன், தெரியுதான்னு தெரியல. இந்த பாருங்க, அதுக்கு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது. அந்த பில்லர் ஒன்று இருக்குது, அந்த பில்லர் தான் லாஸ்ட் எண்டு. அங்கேருந்து பக்கத்தில் தான் ஸ்ரீலங்கா, இலங்கை. சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது பிளேஸு. புண்ணிய புண்ணிய ஸ்தலத்தாண்டா வந்தாச்சு. நாங்கள் எப்படியோ பார்த்துட்டோம் இதை. அடுத்த தடவை வந்தால் ஃபேமிலியோடு வந்து எல்லாரையும் கூட்டின்னு வரணும். கோயில் உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ராமர் கோயில் உள்ளே பார்த்தாச்சு. பார்த்து முடிச்சதுக்கப்புறமா அதனுடைய வெளி மண்டபம் மட்டும் இது, அதனுடைய வெளி மண்டபம் ஃபுல்லாகவே இருக்குது. வெளி மண்டபம் மட்டும் எடுத்தாச்சு. இது உள்ளே வந்து கேமரா யூஸ் பண்ணக்கூடாதுன்றதுனால வெளியே மட்டும் எடுத்தாச்சு. இது வியூ பாருங்க, சூப்பராக இருக்குது. இங்கேருந்து கடல் சூப்பராக இருக்குது வியூ, வேறு லெவல் பிளேஸ் இது.
என்னண்ணா ராமர் இங்கே வந்து பண்ண விஷயத்துக்கான டீட்டெயில்ஸ் இதில் இருக்குது, பார்த்துங்க, படிச்சுங்க பார்த்து. இதான் ராமர் கோயில், கோதண்ட ராமன். சூப்பராக இருக்கு பாருங்க பிளேஸு, செம கூலிங்கு. அதேமாரி நார்த் இந்தியன்ஸ் வந்து நிறைய வராங்க பாருங்க. எவ்வளோ க்ரௌடு வந்துனே இருக்குது, வண்டி நிற்கவே இல்லை. ஷேர் ஆட்டோவில், பஸ்ஸில், கவர்மெண்ட் பஸ்ஸில், அவங்க பர்சனலாக அவங்களுடைய வெஹிக்கிள் எல்லாத்துலேயும் வராங்க. ஒரே டீட்டெயில் மட்டும் சொல்கிறேன், யூபியில் வந்து ராமர் கோயில் கட்டியிருக்காங்க, கூட்டம் நல்லா போச்சு, நல்லா க்ரௌடு, அதெல்லாம் ஓகே. அது வந்து இப்போ ஆள்றவங்களால உருவாக்குனது, இது வந்து அவரே உருவாக்குனது, கடவுளே உருவாக்குனது, ராமரே உருவாக்குனது. அந்த இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குல்ல. அந்த இடத்த விட இந்த இடம் தான் பவர் அதிகம். அதனால் தமிழ்நாட்டை நிறைய பேர் விசிட் பண்ணுங்கள். இந்த இடத்த வந்து எல்லாரும் பார்வையிட்டு உங்க உங்களுக்கு பிடிச்ச கடவுள், இங்கே நிறைய கடவுள் இருக்குது, சிவன், ராமர், மற்ற நிறைய அம்மன் கோயில்லாம் நிறைய இருக்குது இந்த சரௌண்டிங்கில். முருகர் கோயில், திருச்செந்தூர் அதெல்லாம் இருக்குது. கண்டிப்பாக வந்து இந்த சரௌண்டிங் எல்லாமே வந்து விசிட் பண்ணிட்டு நல்லா சாமி கும்பிட்டு தரிசனம் பெற்றுன்னு போங்க.
குட்டு குட்டு டப்புனு என்னன்னா வந்துட போகுது. அப்படியே என் ஃபேஸை காட்டு அப்படியே.
இதெல்லாம் செம்ம தண்ணியாஞ்சி, இது ஃபுல்லாக தண்ணி.
ம்.